முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட உள்ளதாக அதிர்ச்சி தகவல். புலனாய்வு பிரிவு தீவிர விசாரணை. நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 3 வாகனங்கள் தீக்கிரை, போலீசார் தீவிர விசாரணை. குணமானவரை மீண்டும் நோயாளியாக்க இடமளிக்க முடியாது என ஜனாதிபதி தெரிவிப்பு. ரணிலும் அனுரவும் வெளிப்படுத்தப்படாத கூட்டணி என்கிறார் சஜித். அரசியல்வாதிகளிடமே இனவாதம் இருப்பதாக அனுர சாடல். அதிகரிக்கும் போர் பதற்றம், 80,000 ரொக்கெட் குண்டுகளை உக்ரைனுக்கு வழங்கவுள்ள முக்கிய நாடு.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் தாக்கப்பட உள்ளதாக வெளியான தகவல் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. கொழும்பு பிரதான நீதவானின் உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் கடந்த 2ஆம் தேதி கொழும்பு நீதவான் அலுவலகத்தில் மிகவும் ரகசிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கண்டி பிரதேசத்தில் வசிக்கும் முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அந்த அதிகாரியிடம் வாக்குமூலம் பதிவு செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதாகவும் போலீசார் நீதவானிடம் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு போலீசாருக்கு அறிவித்துள்ள நீதவான் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்து ஆஜர்படுத்துமாறு அறிவித்துள்ளார்.
அடுத்ததாக we round up.
பாதுக்க மகியங்கல பகுதியிலுள்ள வீடொன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன், கேப் மற்றும் முச்சக்கர வண்டி என 3 வாகனங்கள் திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹொரணை நகரசபை தீயணைப்பு பிரிவினர் குறித்த தீயை அணைக்க முயன்ற போது அதற்குள் 3 வாகனங்களும் முற்றாக தீக்கிரையாகியுள்ளதாக பாதுக்க போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த 3 வாகனங்களும் தீப்பற்றி எரிந்தமைக்கான காரணம் இதுவரையிலும் கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பொலன்னறுவை ஜெயந்திபுர 23ஆம் தூண் பகுதியில் நேற்றிரவு வேனும் லொரியும் மோதியதில் இடம்பெற்ற விபத்தில் இந்திய பிரஜை உட்பட 8 பேர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பொலன்னறுவையிலிருந்து மின்னேரிய நோக்கி பயணித்த வேன் அரிசி ஏற்றிச் சென்ற லொரியொன்று வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் உட்பட இந்திய பிரஜைகள் இந்நாட்டில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிய வந்தவர்கள் எனவும் அவர்கள் தங்குமிடத்திற்கு செல்லும் போதே இந்த விபத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
வேகமாக வந்த வேன் லொரியின் பின்புறத்தில் மோதியதில் சாரதி இருக்கைக்கு அருகில் அமர்ந்திருந்த இந்திய பிரஜை உயிரிழந்துள்ளார். தற்போது சாரதி உட்பட அனைவரும் படுகாயங்களுடன் பொலனறுவை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 3 மில்லியன் முட்டைகள் இந்த வார இறுதியில் நாட்டை வந்தடைய உள்ளன. இதுகுறித்து இலங்கை அரச வர்த்தக பல்நோக்கு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவிக்கையில், கொள்முதல் பணிகள் நிறைவடைந்து முட்டை இறக்குமதிக்கான விண்ணப்பங்கள் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறையின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் முட்டையை 40 ரூபாவுக்கு வழங்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சுங்கத் திணைக்கள வரலாற்றில் முதல் தடவையாக இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 1 டிரில்லியன் ரூபாய் சுங்க வருமானமாக கிடைத்துள்ளதாக சுங்க பணிப்பாளர் நாயகம் சரத் நோனிஸ் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் 2024ஆம் ஆண்டிற்கான சர்வதேச நாணய நிதியத்தால் நிர்ணயிக்கப்பட்ட 1.5 டிரில்லியன் ரூபாய் வருவாய் இலக்கை அடைந்து கொள்ள முடியும் என்றும் சுங்க பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆயுர்வேதத்தை மருத்துவ விஞ்ஞானமாக அங்கீகரிப்பதே தனது நோக்கமாகும் எனவும் அதற்காக ஆயுர்வேதம் தொடர்பான தேசிய சபையொன்றை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ஐந்தாண்டு திட்டத்தின் மூலம் ஆயுர்வேதம் மற்றும் பாரம்பரிய உள்நாட்டு மருத்துவத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த ஜனாதிபதி, நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு ஆயுர்வேதத்தை அதிகபட்சமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற உள்நாட்டு வைத்தியர்களின் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
2022 මටත් ලෙඩෙක් බාර දුන්නා සුව කරන්න කියලා. ඉස්සෙල්ලම හඳ හන දිහා බලන්න වුණා. ඊට පස්සේ ගෙනල්ලා පත්තුවක් බැන්දා. තිත්ත කසාය දුන්නා, ගුලියක් දුන්නා. කොහොම හරි අවුරුදු 2ක් යන්නේ ඉස්සෙල්ලා ලෙඩා දැන් නැගිටලා ඉන්නේ.
2022ஆம் ஆண்டு சிகிச்சைக்காக என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட நோயாளி தற்போது எழுந்து நடக்கின்றார். குணமடைந்த நபரை மீண்டும் நோயாளியாக்குவதற்கு தகுதியற்ற வைத்தியர்கள் தயாராக உள்ளனர். அவர்களில் பிரயோசனமற்ற மருந்தை அவர் குடித்தால் அந்த நோயாளியை மீண்டும் குணப்படுத்த முடியாது. ஆனால் அந்த மருந்தை குடிப்பதா இல்லையா என்பதை குணமடைந்த நபரே தீர்மானிக்க வேண்டும். எவ்வாறாயினும் நோயாளியை மேலும் கஷ்டத்தில் தள்ளிவிடாமல் காப்பாற்ற வேண்டும் என்பதே எமது நோக்கமாகும். ஒரு நாட்டிற்கு இப்படி ஒரு நோய் வருவது நல்லதல்ல. என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட நோயாளிக்கு சிகிச்சை அளிக்க வெளிநாட்டிலிருந்தும் சில வைத்தியர்களை வரவழைக்க வேண்டியிருந்தது. வாஷிங்டன், டோக்கியோ உள்ளிட்ட 18 நாடுகளிலிருந்து மருத்துவர்களை அழைத்து வந்தோம். இப்போது புதிய வைத்தியர் ஒருவர் வந்திருக்கிறார். அவர் தரப்போவதாக சொல்லும் மருந்துகளை பார்க்கும் போது பயமாக இருக்கிறது. அது குறித்து முழு நாடும் தீர்மானம் எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார்.
වොෂින්ටන් නුවරින් එක්කෙනෙක් ගෙනාවා, ටෝකියෝ නුවරින් තව එක්කෙනෙක් ගෙනාවා, රටවල් 18කින් අපි ගෙනාවා වෙද මහත්තුරුයි වෛද්‍යවරු. ඉතින් මේ ඔක්කොම දුන්නෑන් පස්සේ ඉල්ලා කියනවා මම මේ ඔක්කොම දන්නවා කියලා. මොනවද කරන්නේ? ඒ දෙන බේත් වට්ටෝරුව දිහා බැලුවම බය වෙනවා. ඉතින් ඒක තමයි අද මේ රටට තීරණය කරන්නට සිදු වෙලා තියෙන්නේ.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
රනිල් වික්‍රමසිංහ අනුර කුමාර දිසානායක.
ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்கவும் இணைந்துள்ள வெளிப்படுத்தப்படாத கூட்டணி என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எஹெலியகொட பகுதியில் இடம்பெற்ற பிரசார கூட்டத்தில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ඇයි රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා අනුර කුමාර දිසානායක මහත්මයාත් දැන් අලුත් දේශපාලන දීගයක් ඒ දෙන්නටම වුවමනාවක් නෑ රට ගොඩ ගන්න.
ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்கவும் ஒன்றாக செயற்படுகின்றனர் என்பதே தற்போது தெளிவாகியுள்ளது. வெளிப்படுத்தப்படாத கூட்டணி ஒன்று உருவாகியுள்ளது. எம்மை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கிலேயே இந்த செயற்பாடு இடம்பெறுகிறது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் ஒருவருக்கு 200 மில்லியன் ரூபாய் செலவாகுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அவர்கள் இருவரும் கலந்துரையாடி ஒருவர் ஜனாதிபதி வேட்பாளராகவும் ஒருவர் பிரதமர் வேட்பாளராகவும் போட்டியிட்டிருக்கலாம். இருவருக்கும் இடையில் கொடுக்கல் வாங்கல் இடம்பெறுகிறது. அதன் அடிப்படையிலேயே தபால் மூல வாக்களிப்புக்கு முன்னதாக அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அரச ஊடகத்தில் கருத்துரைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் தமது தோல்வியை தேர்தலுக்கு முன்பதாகவே ஏற்றுக்கொள்ளும் சம்பவம் இலங்கையில் மாத்திரமே இடம்பெறுவதாக அவர் தெரிவித்தார்.
පුච්චන අයට, ගිනිබත් කරන අයට, විනාශ කරන අයට, මිනීමරන අයට මේ රට ගොඩ ගන්න බෑ.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
දැන් බලන්නකො සජිත්ගේ කඳවුර. ඒ කාලේ අර්ජුන රණතුංග මේ
இலங்கை நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு சில காலம் எடுக்கும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் இரு குழுக்களுக்கிடையிலேயே ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்றிருந்தன. 2005 மற்றும் 2010 ஆண்டுகளில் வடமாகாணத்திற்கு எதிரான அரசாங்கமே ஸ்தாபிக்கப்பட்டது. 2019 ஆண்டு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிரான அரசாங்கமே ஸ்தாபிக்கப்பட்டது. நாட்டின் ஆட்சியாளர்கள் மக்களை பிளவுபடுத்தி ஆட்சியை கைப்பற்றினர். 70 வருடகாலமாக நாட்டை நிர்வகித்த ஆட்சியாளர்கள் மக்களை வறுமைக்கு உள்ளாக்கினர், ஒற்றுமையை சீர்குலைத்தனர், மக்களின் சந்தோஷத்தை சீர்குலைத்தனர். மேலும் மக்களுக்கிடையே இனவாதம் இல்லை, அரசியல்வாதிகளிடமே இனவாதம் இருக்கிறது என அவர் தெரிவித்தார்.
එයා හිතන්නේ ජනතාව රවට්ටන්න පුළුවන් කියලා. ඒවට අද රැවටෙන්නේ නැහැ.
இதேவேளை கடந்த காலங்களில் இருந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்து கொண்டு முன்னோக்கி செல்ல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக இருப்பதாக அதன் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வலப்பனை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
වැඩ කරන්න පුළුවන් දේශපාලන බලවේගයක් ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණයි කියන එකත් අපි ඔබ තමුන්නාන්සේ ඉතාමත් වගකීමකින් ප්‍රකාශ කරනවා.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பது என எடுக்கப்பட்ட தீர்மானம் முறைப்படி எடுக்கப்பட்டதே என தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தரும் வடக்கு மாகாண சபையின் அவை தலைவருமான CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
ஏற்கனவே 5 கூட்டங்கள் நடைபெற்றாச்சு, தொடர்ச்சியாக முடிந்த ஒரு முடிவெடுத்தாச்சு. இனி அதில் ஒரு கூட்டம் கூட்ட வேண்டிய தேவை இல்லை, அது பொருத்தமும் இல்லை. ஒரு மத்திய செயற்குழு கூடி இனி தீர்மானிக்க வேண்டிய தீர்மானம் எடுக்க வேண்டிய தேவை இல்லாது. இனிமேல் எங்களுடைய நிலைமையை அந்த தீர்மானத்தை செயல்படுத்துகின்ற அதை அவரும் சொல்லியிருக்காரு. செயல்படுத்துவதை பற்றி பரிசீலிக்காமல் சொல்லியிருக்காரு. தவிர கூட்டத்தை பற்றி அவர் கதைக்கவில்லை. இனிமேலும் ஒரு மத்திய செயற்குழு இனி ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக கூட்டப்பட வேண்டிய தேவை இல்லை. அவ்வாறான ஒரு செயல்பாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
குற்றம் நடந்தது என்ன?
அனுராதபுரத்தில் மோட்டார் சைக்கிள் ஒன்றை திருடப்பட்ட மோட்டார் சைக்கிளில் பல இடங்களுக்கு சென்று பல பெண்களிடம் கத்தியை காட்டி தங்க சங்கிலிகளை அறுத்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரத்தை சேர்ந்த ஒரு இளைஞனும் திருடப்பட்ட தங்க நகைகளை கொள்வனவு செய்த வவுனியாவைச் சேர்ந்த இரு வர்த்தகர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை வவுனியா தோணிக்கல் பகுதியில் வீதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண்ணிடம் மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்து சென்ற இளைஞன் பெண்ணின் கழுத்தில் இருந்த 3 பவுன் தங்கச் சங்கிலியை அறுத்துச் சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் வவுனியா போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். குறித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வவுனியா தலைமையக போலீஸ் குழுவினர் விசாரணைகளை முன்னெடுத்தனர். இதன்போது அனுராதபுரத்தை சேர்ந்த 31 வயதுடைய இளைஞன் ஒருவனை சந்தேகத்தில் கைது செய்திருந்தனர். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த இளைஞரிடமிருந்து அனுராதபுரத்தில் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்று மீட்கப்பட்டதுடன் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது கடந்த 3 மாத காலப்பகுதியில் 9 இடங்களில் குறித்த இளைஞனால் சங்கிலிகள் அறுத்துச் செல்லப்பட்டமை தெரிய வந்துள்ளது. அத்துடன் திருடப்பட்ட நகைகள் வவுனியா நகர் பகுதியில் உள்ள நகை விற்பனை நிலையங்கள் 2இல் உருக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதுடன் 2 நகைக்கடை உரிமையாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
திருட்டு சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபருக்கு வேறு பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டமை தொடர்பில் பல்வேறு நீதிமன்றங்களில் 6 பிடியாணைகள் காணப்படுகின்றன. அதில் 4 திறந்த பிடியாணையும் 2 நாள் பிடியாணையும் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிளும் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் மற்றும் கடை உரிமையாளர்கள் இருவரையும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். 10,000 ரூபாய் பணம் கேட்டு அதனை தர மறுத்த 80 வயது மூதாட்டியின் கழுத்தை மிதித்து மூச்சு திணறடித்து கொலை செய்த சந்தேக நபரை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஹோமாகம நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர் முச்சக்கர வண்டியிலிருந்து இறங்கி பெண்ணின் வீட்டிற்கு செல்வது மற்றும் குறித்த பெண்ணிடமிருந்து கலற்றிச் சென்ற காதணிகளை செட்டியார் தெருவில் உள்ள கடையொன்றில் விற்பனை செய்தமை சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் கொலையுண்ட பெண்ணின் மகளின் கணவருக்கு சொந்தமான கட்டிடப் பொருட்கள் நிறுவனத்தில் பணிபுரிபவர் என தெரிய வந்துள்ளது. இவர் வீட்டுக்கு செல்வதாக கூறி விடுமுறை பெற்று வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் கொட்டாவை மாலபே வீதியின் 4 வழி சந்திக்கு அருகில் உள்ள வீட்டுக்கு சென்று அங்கிருந்த பெண்ணிடம் 10,000 ரூபாய் பணம் கேட்டுள்ளார். பணத்தை தராததால் கோபமுற்ற நபர் அந்த பெண்ணின் காதணிகளை கலட்ட முயன்றுள்ளார். இதன்போது சந்தேக நபர் பெண்ணை தரையில் வீழ்த்தி பெண்ணின் கழுத்தை காலால் மிதித்து அவர் அணிந்திருந்த காதணிகளை கலற்றி செட்டியார் தெருவில் உள்ள நகைக்கடையில் விற்றுவிட்டு 5,000 ரூபாயுடன் வீட்டுக்கு சென்றுள்ளார். சந்தேக நபர் ஆனமடுவ பிரதேசத்தை சேர்ந்தவர் என்பதுடன் அவரது வீட்டில் தங்கியிருந்த போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை 50 சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி askcandidates2024@virakesari.lk எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது 077 6029767 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் 160, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள்.
உக்ரைன் ரஷ்யா போர் அடுத்த கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் தற்போது பிரித்தானியாவை அடுத்து கனடாவும் உக்ரைனுக்கு ராக்கெட் குண்டுகளை அனுப்ப முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடா தம்மிடமுள்ள ராக்கெட் குண்டுகளில் 80,840 உக்ரைனுக்கு அனுப்ப முடிவு செய்துள்ளது. அத்துடன் ஏவுகணைகளில் பயன்படுத்தப்படும் 1300 ஆபத்தான கருவிகளையும் உக்ரைனுக்கு அனுப்ப உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. குறித்த தகவலை கனடிய பாதுகாப்பு அமைச்சர் பில் பிளேயர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஜூன் மாதம் 2160 ராக்கெட் குண்டுகளை கனடா உக்ரைனுக்கு அனுப்பியது. இந்நிலையில் கனடா அனுப்பியுள்ள CRV-7 rocket குண்டுகளானது உயிரியல் அல்லது அணு ஆயுதங்களை பொருத்தக்கூடியது என்றும் குறித்த குண்டுகளால் டேங்கிகள், கட்டிடங்கள் அல்லது இராணுவ வீரர்கள் மீது தாக்குதலை நடத்த முடியும் என்றே நிபுணர்கள் தரப்பு தெரிவித்துள்ளது. மட்டுமின்றி 64 சியோட் கவச வாகனங்கள் உட்பட பல்வேறு ஆயுதங்களை கனடா ஏற்கனவே அனுப்பி வைத்துள்ளது. 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா ஊடுருவலை முன்னெடுத்ததன் பின்னர் சுமார் 3.3 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இராணுவ உதவிகளை முன்னெடுக்க கனடா உறுதியளித்திருந்தது. அதன்படி ஆகஸ்ட் 6ஆம் தேதி ரஷ்யாவுக்குள் அதிரடியாக உக்ரைன் ஊடுருவலை முன்னெடுத்த பின்னர் ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தை குறித்து அடிக்கடி தங்கள் கருத்தை தெரிவித்து வருகிறது. மேலும் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யா எதிர்கொள்ளும் மிகப்பெரிய நெருக்கடி இதுவென்றே கூறப்படுகிறது. இதனிடையே பிரித்தானியா 650 ஏவுகணைகள் கொண்ட ஒரு தொகுதியை அனுப்ப உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான அறிவிப்பை பிரித்தானிய உள்துறை செயலாளர் ஜோன் ஹீலி ஜெர்மனியில் நடைபெறவுள்ள உச்சி மாநாடொன்றில் அறிவிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் உக்ரைனுக்கு பிரித்தானியாவால் வழங்கப்படும் இந்த உதவியானது உக்ரைனின் விமானப்படைக்கு பாதுகாப்பை மேம்படுத்துவதோடு உக்ரைனுக்கு புதிய பிரித்தானியா அரசின் ஆதரவை உறுதிப்படுத்தும் என்றும் ஜான் ஹீலி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை பகுதியில் உள்ள ஜெனின் அகதிகள் முகாம் பகுதியில் கடந்த 10 நாட்களாக இராணுவ நடவடிக்கை மேற்கொண்டிருந்த இஸ்ரேல் படையினர் அங்கிருந்து வெளியேறினர். இஸ்ரேல் படையினர் வெளியேறுவதற்கு முன்னர் அவர்களின் 10 நாள் தாக்குதல் நடவடிக்கையில் ஏராளமான கட்டுமானங்களை தரைமட்டமாக்கியிருந்தனர் என சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்தன. இதுகுறித்து பாலஸ்தீன வெளியுறவுத்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில், காசாவில் ஏற்படுத்திய நாசத்தை மேற்கு கரை பகுதிக்கும் இஸ்ரேல் இராணுவம் கொண்டு வந்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேற்கு கரையின் ஜெனின் மற்றும் துல்கர்ம் பகுதியில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையை தொடங்கியதாக 140 பேர் காயமடைந்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்தன. கென்யாவின் நேரி நகரில் இல்சைட் என்ட்ரசா என்ற பாடசாலை மாணவர் விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்குண்டு 17 மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். பல மாணவர்கள் கல்வி கற்று வந்த குறித்த பாடசாலையில் மாணவர்கள் தங்கியிருக்க பிரத்யேகமாக காணப்படுகின்ற விடுதியிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த கோர விபத்தில் 17 மாணவர்கள் தீயில் உடல் கருகி உயிரிழந்துள்ளனர் என்பதோடு மேலும் 13 மாணவர்கள் பலத்த தீக்காயங்களுக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வருகின்றனர். தகவல் அறிந்து விரைந்த அந்நாட்டு போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் பாடசாலை விடுதியில் தீயை அணைத்து காயமடைந்த மாணவர்களை மீட்டுள்ளனர். இந்நிலையில் தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனா தனது வெப்பமான ஆகஸ்ட் மாதத்தை 1961ஆம் ஆண்டுக்கு பிறகு இவ்வாண்டு பதிவு செய்ததாக அந்நாட்டு தேசிய வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. இவ்வாண்டு சீனாவின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகள் கடுமையான வானிலை வெப்ப அலைகள் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டன. கரியமில வாயுவை வெளியேற்றுவதில் சீனா முன்னிலையில் உள்ளது என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இதனால் உலகளாவிய பருவநிலை மாற்றம், தீவிர வானிலை நிகழ்வுகள், இயற்கை சீற்றங்கள் அடிக்கடி ஏற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கரிம வாயு வெளியேற்றத்தை 2030ஆம் ஆண்டிற்குள் உச்சத்துக்கு கொண்டு வந்து பின்னர் 2060ஆம் ஆண்டிற்குள் அதை நிகர பூச்சியத்துக்கு கொண்டு வரவும் சீனா உறுதி பூண்டுள்ளது. இவ்வாண்டு ஆகஸ்ட் மாதத்தில் சீனா நீடித்த அதிக வெப்பநிலையை அனுபவித்தது என அந்நாட்டு வெளியுறவுத்துறை நேற்று தெரிவித்தது. ஆகஸ்ட் மாதத்தில் தேசிய சராசரி வெப்பநிலை 22.6 டிகிரி செல்சியஸாக பதிவானது. இது சராசரியாக ஆகஸ்ட் மாதத்தில் பதிவாகும் வெப்பநிலையை விட 1.5 டிகிரி செல்சியஸ் அதிகம் என சீனாவின் தேசிய பருவநிலை மையத்தின் இணை இயக்குநர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.